அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு கவலை அளிக்கும் போக்கு, இளம் பெண்களிடையே அதிகரித்து வரும் புற்றுநோய். இது எதுல இருந்து இந்த இன்ஃபர்மேஷன் எடுத்தோம்னா, இந்த மாதம் ஜனவரி 2026 கேன்சர்ஸ் அப்படின்ற ஒரு ஜேர்னல், ஒரு மருத்துவ சஞ்சிகை, அதில் வந்திருந்த ஒரு ஆராய்ச்சி கட்டுரையை பேஸ் பண்ணி இந்த காணொலியை தயாரிச்சிருக்கோம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 20 வருஷத்துல மருத்துவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் ஒரு கவலையளிக்கும் போக்கை கண்டுபிடிச்சிருக்காங்க. பல வகையான புற்றுநோய்கள் இளம் பெண்களிடையே அடிக்கடி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஆய்வு இந்த புற்றுநோய் உடல் எடையுடன் தொடர்புடையதாக கண்டுபிடிச்சிருக்கு. அதுல 3 புற்றுநோய்கள் ரொம்ப முக்கியம். மார்பக புற்றுநோய், குடல்னா பெருங்குடல், மலக்குடல் புற்றுநோய், இன்னொன்று கருப்பை புற்றுநோய். இது யார் அஃபெக்ட் பண்ணுதுன்னா 20 வயசுல இருந்து 49 வயசுள்ள பெண்களை ரொம்பவும் பாதிக்குது. இந்த கடைசி 20 வருஷத்துல இந்த அதிகரிப்பு மிகவும் அதிகமா இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த 3 புற்றுநோய்கள், மார்பக புற்றுநோய், குடல் புற்றுநோய், கருப்பை புற்றுநோய், அது எல்லாம் வயதானவர்களுக்கு மட்டும்தான் வந்துகிட்டு இருந்திருக்கு. இப்போதைக்கு அதிகமா இளம் பெண்களிடையே வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன் இது இம்பார்ட்டன்ட் அப்படின்னா சின்ன வயசுலேயே இந்த புற்றுநோய் வந்ததுன்னா அவங்களோட குடும்ப திட்டமிடல், தொழில் வாழ்க்கை, நீண்ட கால ஆரோக்கியம் மற்றும் உயிர் வாழ்வு அதுலேயே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். உடல் எடை என்பது நம்ம மாற்றி அமைக்க முடியும். உடல் எடையை கம்மி பண்றதுனால இந்த புற்றுநோய் வர்றதையும் கொஞ்சம் கம்மி பண்ண முடியும். அதனால இதை கரெக்டாக கண்டுபிடிச்சு அதுக்கான நிவாரணியை பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். இந்த ஆய்வுல 3 முக்கியமான கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒன்று இளம் பெண்களிடையே புற்றுநோய் விகிதம் எவ்வளவு அதிகரித்துள்ளது? ரெண்டாவது இது சில குறிப்பிட்ட இன அல்லது வயது பிரிவினிடையே அதிக அதிகரிப்பு இருக்கிறதா? இதுல மூணே மூணு குரூப் மட்டும்தான் பார்த்துருக்காங்க. ஒன்று வெள்ளை நிற இளம் பெண்கள், கருப்பு இன இளம் பெண்கள், இன்னொன்று ஹிஸ்பானிக் என்ற குரூப்போட இளம் பெண்கள். மூணாவது கேள்வி என்னன்னா அதிகரித்து வரும் உடல் பருமனுக்கும் இந்த போக்கியத்திற்கும் எதுவும் தொடர்பு இருக்கா?
தரவுகள்லாம் என்ன சொல்லுதுன்னா மிக இளம் பெண்களிடையே அதிகமா இந்த புற்றுநோய் காணப்படுவது தெரிய வந்திருக்கு. இந்த 20 ஆண்டுகால ஆராய்ச்சி 2001லேருந்து 2018 வரைக்கும் அமெரிக்க தேசிய தரவு ஆய்வு, அப்புறம் இந்த கேன்சர் ரெஜிஸ்ட்ரி இதெல்லாம் தான் எடுத்து பார்க்கும்போது இந்த புற்றுநோய் வீதம் அதிகமாக இளம் பெண்களிடையே இருக்கிறது தெரியுது. மார்பக புற்றுநோய் பார்த்தீங்கன்னா 20 வயசுலேருந்து 49 வயசுள்ள பெண்களில் ஒரு சீராய் அதிகமாகவே இருக்கு. குறிப்பாக 20லேருந்து 24 வயதுடைய பெண்களுக்கு ரொம்ப அதிகமாகவும், 25லேருந்து 29 உள்ள பெண்களுக்கு அதுக்கு அடுத்த லெவலும் வளர்ச்சி மிகவும் அதிகமாக உள்ளது. குடல் புற்றுநோய் எடுத்துக்கிட்டீங்கன்னா இருக்கிறதுலையே இந்த மூணுலேயே மார்பக புற்றுநோய், குடல் புற்றுநோய், கருப்பை புற்றுநோய் இதுலேயே அதிகமாக உயர்வா அதிகமாக எண்ணிக்கையில் இந்த 20 வருஷத்துல இருந்து குடல் புற்றுநோய் 20-24 வயசுள்ள பெண்களிடையே இது இன்னும் அதிகமாக இருக்கு. 25லேருந்து 29 வயதுள்ளவர்களையும் அதிகமாக இருக்கு. கருப்பை புற்றுநோய் அதுவும் கணிசமா இந்த 20 வருஷத்துல அதிகமாயிருக்கு. 25-29 வயதுடைய பெண்களுடைய 4.8% உயர்வு, 30லேருந்து 34 உள்ள வயது 4.78% அதிகமாக இருக்கு. வயதானவர்களோட கம்பேர் பண்ணும்போது இன்னும் இளம் பெண்கள்ட இந்த கேன்சர் இந்த புற்றுநோய் கம்மிதான். ஆனா இந்த 20 வருஷத்துல ஒரு அதிகமான எண்ணிக்கை நம்ம நினைக்கிறத விட அதிகமாக நடந்திருக்கு. அதுதான் ஒரு இம்பார்ட்டன்ட். அடுத்த கேள்வி என்னன்னா, இனக்குழுக்கள்ல எதுவும் வேறுபாடு இருக்கா? வெள்ளை நிறம், கருப்பு நிறம், ஹிஸ்பானிக் இந்த மூணு இனக்குழுக்குள்ள எதுவும் டிஃபரன்ஸ் இருக்கா அப்படின்னு இதை பார்த்துருக்காங்க. குடல் புற்றுநோய் எடுத்துக்கிட்டீங்கன்னா 20லேருந்து 24 வயசுள்ள வெள்ளை இன பெண்கள்கிட்ட அதிகமாக காணப்படுது. 25லேருந்து 29 வயசுள்ள ஹிஸ்பானிக் பெண்களிடையே அதிகமாக காணப்படுது. கருப்பை புற்றுநோய் 20களின் பிற்பகுதி 30 வயசுள்ள ஹிஸ்பானிக் பெண்கள்கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்கு. மார்பக புற்றுநோய் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா பிரிவினர்களையும் அதிகமாக இருக்கு. குறிப்பாக இளம் வெள்ளை பெண்கள்கிட்ட குறிப்பிடத்தக்க உயர்வு அதிகமாக இருக்கு. சரி, உடல் பருமனுடன் இதோட தொடர்பு இருக்கா? அதிகமாக வெயிட் வச்சிருக்கிறதுனால இந்த புற்றுநோய் இருக்கிறதா?
வாழ்க்கை முறை மாற்றங்கள் வந்து புற்றுநோயுடன் ஒத்து போகின்றதை நம்ம நிறைய ஆராய்ச்சிகள்ல பார்த்துருக்கோம். இந்த ஆய்வுல என்ன பார்த்துருக்காங்கன்னா வந்து 2001ல இருந்து 2018 வந்து உடல் பருமன் 1.49% 20ல இருந்து 49 வயசு உள்ள பெண்களிடம் வந்து அதிகமாயிருக்கு. அதுலேயும் தீவிர உடல் பருமன் பாடி மாஸ் இண்டெக்ஸ் 40க்கு மேல. இப்போ இந்தியாவுள்ள பெண்களுக்கு இன்னும் அது கம்மி. இப்போ வெள்ளை இன பெண்களுக்கு வந்து பாடி மாஸ் இண்டெக்ஸ் 30க்கு மேல இருந்ததுன்னா அதுக்கு பேர் வந்து உடல் பருமன் அதிகம்னு அர்த்தம், ஒரு ஒபிசிட்டின்னு. இந்தியாவில் உள்ள பெண்களுக்கு வந்து 23.5க்கு அதிகமாக இருந்தாலே உடல் பருமன் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். நம்ம இன்னும் ஒரு காணொலி போட்டிருக்கோம், உடல் பருமனும் அதோட இருதய தாக்கமும் அப்படின்ட்டு, அதையும் கொஞ்சம் படிங்க. தீவிர உடல் பருமன்னா வந்து பாடி மாஸ் இண்டெக்ஸ் 40, அதுக்கு வந்து இந்தியா லெவலில் வந்து நம்பர் எனக்கு தெரிஞ்சு கிடையாது. இன்னொரு அதர காரணிகளையும் அவங்க பார்த்தாங்க. புகைப்பிடித்தல் குறைஞ்சிருக்கு, மது அருந்துதல் அதிகமாக இருக்கு, உடற்பயிற்சி உணவு பழக்கங்கள்ல பெரிய மாற்றங்கள் இந்த 20 வருஷத்துல இல்லை. உடல் பருமன் அதிகத்திற்கும் மேற்கூறிய 3 புற்றுநோய்களுக்கும் இடையே ஒரு நேரடி தொடர்பு இருக்கிறதாக ஆராய்ச்சியாளர்கள் கருதுகிறார்கள். ஏன்னா அது கிராஃப்ல போட்டாங்கன்னா உடல் பருமன் அதிகமாக அதிகமாக புற்றுநோய் அதிகமாக இருக்கிறதும் தெரிகிறது. இதுல இம்பார்ட்டன்ட் என்னன்னா வந்து உடல் பருமனே புற்றுநோய் காரணமா, இல்ல உடல் பருமனும் புற்றுநோயும் ஒரே நேரத்தில் நடக்குதா அப்படின்னு வந்து இந்த ஆராய்ச்சியில இருந்து ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனா ரெண்டும் ஒன்னா போறதுனால உடல் பருமன் அதிகமாக இருக்கிறதுனால புற்றுநோய் அதிகமா இருக்குன்னு ஓரளவு சொல்ல முடியும். இன்னொன்று என்னன்னா வந்து இந்த ஆராய்ச்சி வந்து ஒரு பெரிய குழுக்களுடைய போக்கை மாத்திரம் பாதிக்கிறது, ஒரு தனிநபர்களுடைய போக்கள் வந்து பார்க்கறது இல்லை. ஆராய்ச்சியில முதல்ல அதுதான் உங்களுக்கு தெரியும். அது வந்து உங்களுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னு ரொம்ப ஷியரா சொல்ல முடியாது. ஆனா உடல் பருமன் அதிகமா எல்லாத்தையும் எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய புற்றுநோய் வர்றதுக்கு சான்சஸ் அதிகம் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ இதனால என்னன்னா ஃபியூச்சர் டைரக்ஷன், எதிர்கால நடவடிக்கைகள் என்னென்ன எடுக்கணும்னா, ஒன்று வந்து விழிப்புணர்வு. இளம் பெண்கள் அவர்களின் மருத்துவர்கள் இந்த மாதிரியான ஒரு ட்ரெண்ட் இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதனால உடற்பருமன் அதிகமாக இருக்கு இளம் பெண்கள், அவங்களுக்கு குடும்ப பின்னணி, மார்பகங்கள் மற்றும் இதெல்லாம் வந்து ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா உடனே டெஸ்ட் பண்ணி அதை கண்டுபிடிக்கிறது, சீக்கிரமாகவே கண்டுபிடிக்கிறது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது வந்து தடுப்பு நடவடிக்கைகள். ஆரோக்கியமான உடல் எடையை பராமரிப்பது, அது வந்து புற்றுநோய் அபாயத்தை குறைக்கும். மூணாவது வந்து மேலதிக ஆராய்ச்சி. இதோட ஜெனட்டிக்ஸ் இல்லைன்னா என்விரான்மெண்டல் ப்ராப்ளம் எது இருக்கா அப்படின்னு நிறைய ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் இருக்கிறது. நாலாவது வந்து கொள்கை மற்றும் ஆதரவு. ஆரோக்கியமான உணவு கிடைக்கணும், சுறுசுறுப்பான வாழ்க்கை முறை பண்றதுக்கான சூழலை ஏற்படுத்தணும். இதெல்லாம் வந்து கம்யூனிட்டி அப்புறம் வந்து கவர்மெண்டோட பொறுப்பு. இறுதி என்ன சொல்லணும்னா, இளம் பெண்களிடையே புற்றுநோய் அதிகரிப்பது ஒரு முக்கியமான பொது சுகாதார பிரச்சனை. தனிப்பட்ட ஆபத்துகள் சிக்கலானவை என்றாலும் உடல் பருமனை கட்டுப்படுத்துவது ஆரம்ப கால புற்றுநோய்களை தடுப்பதற்கான ஒரு முக்கிய படியாகும். இந்த காணொலியை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எல்லார்ட்டையும் இதை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி.